வீடுகளுக்கு ரூபாய் 200 கட்டணத்தில் 100 Mbps வேகத்தில் இணையதள சேவை விரைவில் செயல்படுத்தப்பட உள்ளது என அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இதன் மீதான பதில் உரையில் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan பதிலளித்தார். அப்போது தமிழ்நாடு கண்ணாடி இழை வலையமைப்பு நிறுவனம் மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு 92% பணிகள் 53,334 கிலோமீட்டர் தொலைவிற்கு மாநிலத்தில் உள்ள 11,626 கிராம பஞ்சாயத்துகளை இணைக்கும் பணிகள் நிறைவடைந்துள்ளது என கூறினார். மேலும் இந்த ஆண்டு இறுதிக்குள் மீதமுள்ள பணிகள் நிறைவடைந்து அதன் மூலமாக வீடுகளுக்கு மாதம் 200 ரூபாய் கட்டணத்தில் 100 Mbps வேகத்தில் இணையதள சேவை வசதி வழங்கும் திட்டம் விரைவில் செயல்படுத்தப்பட உள்ளது என தெரிவித்தார். ஆதார் சேவைகளை மக்கள் எளிதில் பெறும் வகையில் கூடுதலாக 50 புதிய ஆதார் பதிவு மையங்கள் அமைக்கப்படும் என கூறினார்.
டிஜிட்டல் ஆஃபீஸ், இ ஆஃபீஸ் சுமார் 41 லட்சம் அரசாங்கத்துடைய கோப்புகளை டிஜிட்டைஸ் செய்து இன்றைக்கு சுமார் 1.5 லட்சம் அரசு ஊழியர்கள் அவங்களுடைய பணியை முழுமையாக கம்ப்யூட்டர்லேயே செய்ய வச்சு எந்த வகையிலும் அவங்க பேப்பர் ஃபைலை நாடாமல் எஃபிஷியண்ட்டாக செய்கிறதுக்கு பண்ணிகிட்ருக்கோம். இது அரசாங்கத்துடைய செயல்பாட்டை சிறப்பிக்கும் முயற்சியாக இருக்கும். எல்லா டேட்டாஸையும் இன்டிகிரேட் பண்ணும்போது பல தெளிவுகள் நம்மளுக்கு வருது. அதனால் ஸ்டேட் ஃபேமிலி டேட்டாபேஸ் என்ற அடிப்படையை உருவாக்கி அந்த டேட்டாபேஸிலிருந்து அரசாங்கத்துடைய அனைத்து சேவைகளும் திட்டங்களும் சரியான பயனாளிகளுக்கு போய் சேர வேண்டும், யாரும் விடப்படக்கூடாது, அதே போல் தவறான நபர்களுக்கு இந்த நிதி போய் சேரக்கூடாது என்ற அடிப்படையில் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம்.